இந்தியா வல்லரசாக மாறுவதற்கு நமது நாட்டில் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை அதிகரிப்பது அவசியம் என சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி கோவையில் நடைபெற்ற இளைஞர்கள் மாநாட்டில் தெரிவித்துள்ளார் கோவையில் கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரி தஞ்சாவூர் ராமகிருஷ்ணா மடம் மற்றும் சுவாமி விவேகானந்தா கல்வி நிலையம் ஆகியோர் இணைந்து இளைஞர்களுக்கான மாநாடு கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது தேசிய இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் வாசுகி தலைமை வகித்தார் இதில் சுவாமி நரசிம்மா நந்தாஜி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர் மாநாட்டில் சவால்களை எதிர்கொள்வதில் சுவாமி விவேகானந்தரின் தன்னம்பிக்கை இளைஞர்கள் சமுதாய மாற்றத்தின் முக்கிய தூண்கள் என இளைஞர்களின் முன்னேற்றங்களுக்கான தேவையான கருத்துக்கள் தொடர்பாக முக்கிய விருந்தினர்கள் உரையாற்றினர் தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மெட்ராஸ் ஐஐடி இயக்குநர் பேராசிரியர் முனைவர் காமக்கோடி இளைஞர்களிடையே உரையாற்றினார் அப்போது பேசியவர் இன்றைய இளம் மாணவர்களின் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் செயல்களும் எதிர்காலத்தை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தமிழகம் ஐம்பது சதவிகிதமாக இருப்பதாக கூறியவர் நமது நாடு இருபத்தி ஏழு சதவிகிதம் மட்டுமே இருப்பதாக தெரிவித்தார் இந்த நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் நாட்டில் உயர்கல்வி படித்தவர்களே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும் என கவலை தெரிவித்தவர் இளம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது ஊர்களில் உள்ள பள்ளி பருவத்தை முடித்த மாணவர்களை உயர்கல்வி பயில அறிவுறுத்தி கல்லூரிகளில் சேர்த்து விடுவதை ஒரு கடமையாக கருதி செய்ய உறுதி ஏற்க வேண்டும் என கூறினார் இந்தியா வல்லரசாக மாறுவதற்கு நாட்டில் உயர்கல்வி படித்தவர்களின் சதவிகிதம் உயர்த்துவதே படி என அவர் கூறினார் மேலும் இந்திய நாட்டின் அனைத்து விதமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு உற்பத்தி அவசியம் என குறிப்பிட்ட வெளிநாட்டினரின் தேவை இல்லாமல் நமக்கு நாமே என்ற நிலை அவசியம் என தெரிவித்தார் நவீன தொழில்நுட்பங்களை நாமே உருவாக்கி தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு இனி இளைஞர்கள் தயாராக வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார்